வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில நம்ம தோட்டத்தை வந்து ஐந்தடுக்கு விவசாயமா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி நான் உங்ககிட்ட போன வீடியோவிலேயே நான் ஷேர் பண்ணியிருக்கிறேனுங்க. அந்த ஐந்தடுக்கு விவசாயத்துல வச்சிருக்கிற ஒரு செடி பத்தி தான் நான் உங்ககிட்ட இப்ப ஷேர் பண்ண போறேனுங்க. இந்த செடி பேர் வந்து கிளரிசீடியாங்க. இந்த செடி வந்து நாங்க கருமந்துறையில் இருக்கிறப்பவே இந்த செடி பத்தி கேள்விப்பட்டேங்க. இந்த செடி வந்து ரொம்ப நல்லா தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நன்மை செய்யும் தாவரம், இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமா வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அப்ப ரெண்டு வருஷம் ஆச்சுங்க இது வச்சு. இந்த அப்ப வந்து ராசிபுரம் நர்சரியில இந்த செடி கிடைச்சதுங்க. இப்ப வந்து எல்லா பக்கம் இருக்குதுன்னு வைங்களேன். அந்த செடி பத்தி என்ன சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லாங்க அந்த செடி பத்தி.
இங்கே பாருங்க, இது கிளாரிசீடியை நான் கூட போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த கிளாரிசீடியை வந்து தென்னை மரத்துக்குள்ளேயே வச்சோம்னா இது வந்து காற்றுல வந்து எழுபத்தஞ்சி பர்சன்ட் நைட்ரஜன் இருக்குதாம்மா. அதை வந்து தென்னை மரத்தினால கிரகிச்சிக்க முடியாதாம்மா, எடுத்துக்க முடியாதா, வாழை மரத்தினாலே எடுத்துக்க முடியாது. இந்த மாதிரி அது வந்து எடுத்துக்கிறதுனா யூரியா மாதிரி கொடுத்தாத்தே தென்னை மரத்துக்கு அந்த சத்து உள்ளே போகும். அது நாம் அந்த மாதிரி வெளியிலிருந்து உரம் கொடுக்கறது இல்லைல்ல. இந்த மாதிரி கிளாரிசீடியாவெல்லாம் வச்சோம்னா இது வந்து இது கிரகிச்சு அந்த நைட்ரஜனை தென்னை மரத்துக்கு கொடுக்குதாம்மா. பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று எப்படி சப்போர்ட்டாக இருக்குதுன்னு பாருங்க.
இந்த தென்னந்தோப்பு, மாந்தோப்பு அதுல எல்லாம் எப்படிங்கன்னா தென்னை மரம் அந்த மாதிரி மரம் மரத்துகளுக்கெல்லாம் காற்றுல இருக்கிற நைட்ரஜனை இழுத்துக்கிற சக்தி கிடையாது. இந்த மாதிரி கிளரிசீடியா கிளரிசீடியாவில் வந்து அஹ் காத்துல இருக்கிற நைட்ரஜன் வந்து முப்பது சதவீதம் எடுத்து கொடுக்குதுங்களாமா மற்ற தாவரத்துக்கு, மற்ற மரங்களுக்குமே. அப்புறம் வந்து அடுத்து வந்து கொட்டைச்செடி, அகத்தி இதெல்லாமே இருபது சதவீதம் எடுத்து கொடுக்குதுங்களாமா. ஒரே மாதிரி தென்னை மரமாவும் வைக்காம மாமரமாவும் வைக்காம அது கூட முருங்கை மரமும் நைட்ரஜன் எடுத்து கொடுக்குதாமா காற்றுல இருந்து. இந்த மாதிரி அது தென்னை மரத்துக்குள்ள தோப்புக்குள்ள எல்லாம் இந்த மாதிரி செடிகளை வச்சோம்னா ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட்டா இருக்குங்களாமா. நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், தென்னை மரம்னா தென்னை மரம், மாமரம்னா மாமரம், எந்த தோப்புனாலும் ஒரே செடி இருக்கிற தோப்பு மட்டும்தான் வச்சிருந்தோம். மத்த செடியில எல்லாம் வச்சோம்னா இதுக்கு வார சத்து அது இழுத்துக்கு அப்படின்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிட்டு ஒரே மரத்தை மட்டும்தான் நாம வச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி மரமெல்லாம் கிளரிசீடியா, கொட்டை செடி, அப்புறம் முருங்கை மரம், அகத்தி இதையெல்லாம் உள்ள வச்சோம்னா இதுல இருந்து சத்து இதுக்கு போகுது அப்படிங்கறது நம்ம இயற்கை விவசாயம் பண்ணாங்க அடுத்து தெரியுதுன்னு வைங்களேன். இன்னும் இந்த செடி பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆடு மாட்டுக்கு ஆஹ் இது வெட்டி போடலாமுங்க. அந்த வெள்ளாட்டுக்கு, செம்பிளியாட்டுக்கு, மாட்டுக்கு எல்லாமுக்குமே தட்டாட்டு இது வெட்டி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வேலிய வேலியே வைக்கலாம். ஆஹ் நம்ம கிளு வேலி, ஆஹ் அந்த மலுங்கிலும் வேலியும் இந்த கிழுவேலி வைக்கிற மாதிரியே இதையும் வச்சுக்கலாம்னு வைங்களேன். லைனா அழகா ஓர்ஸா இருக்கு பாக்குறதுக்கு அழகா. மண் வளத்துக்கும் இது உதவுது, மண்புழு உற்பத்தியும் இதனால மேம்படுது அப்படிங்கிறாங்க. அதனால இப்ப முக்கியமா கிளரிசிடியை இப்ப பாருங்க குவார்டர்ஸ்லயும் கொண்டு வந்து மச்சைய வச்சிருக்கிறாங்க. அதனால எங்க வேணாலும் செடி கொடி இருக்கிற பக்கம் கிளரிசிடிய கண்டிப்பா இருக்கோன்னு அப்படிங்கிறாங்க பாத்துக்குங்களேன். இன்னொரு ஸ்பெஷல் என்னங்கன்னா, முரங்குச்சி ஆட்டம் மருதாணி குச்சி ஆட்டமுமே குச்சி வெட்டி வச்சீங்கன்னா கூட இது தளைஞ்சுக்கு. இப்ப ரீசெண்டா நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல கூடங்க கிளரிசீடிய கண்ணு கொடுத்தோமுங்க எல்லாத்துக்கு. இத பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தேவையில்லை, தெரியாதவங்க வாங்கி தோட்டம் தோட்டத்துக்கு வைங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.